எண்ணெய் சூடாயிடுச்சு, கொஞ்சம் கடுகு போடலாம். 2-3 வரமிளகு எல்லாம் இங்கே அரிஞ்சு வச்சுருக்கோம். வெங்காயம், பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, capsicum, cauliflower, beetroot, beans, carrot, 2 தக்காளி எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம 2 வெங்காயம் போடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணக்கிக்குங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்குங்க. தக்காளி நான் அப்படியே அரிஞ்சு போடுறேன். 2 தக்காளி போட்டுக்கோங்க. எல்லாமே பேச்சுலர் சமையல் மாதிரி தான் இருக்கும். எல்லா காயும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா காயும் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி புதினாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகும் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துங்க. கொஞ்சம் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன், 1-1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த ஸ்மெல் அது எல்லாமே தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வணக்கிக்குங்க. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துறோம். ஒரு 2 ஸ்பூன் தயிர். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி அளவாக தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. நான் அப்படி குத்து மதிப்பாக தான் போடுவேன், ஆனால் கரெக்டாக இருக்கும்.
இது அப்படியே வேகட்டும். இப்போ இப்படியே நம்ம வச்சுக்கலாம் சப்ஜி. ஆனால் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இங்கே வந்து ஒரு மாம்பழத்தையும் ஆட் பண்ணுறேன். பழுத்த மாம்பழம், பச்சை இல்லை, பழுத்தது. நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே போட்டுருங்க. நின்னுட்டு வேக விடுங்க. மாம்பழம் இல்லாமையும் பண்ணலாம், நான் மாம்பழத்தோட பண்ணுறேன். அதே மாதிரி தான் அங்கே பாருங்க, ஒரு இதில் ஃபுல்லாகவே கோதுமை மாவு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அரிசி போடுவோம், அவங்க கோதுமை மாவு போட்டு வைப்பாங்க. நமக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டப்பாவெல்லாம். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, நம்மளே கொண்டு வந்துட்டோம். டீ கப்பு எல்லாமே எவ்ரி திங் இங்கே இருக்கும். ஒரு குக்கரு.
ரொம்ப பிடிச்சது இந்த குருஜியை தான்.
இது ஒரு கேர்ள்ஸ் பிஜி, ஓகேங்களா? நம்ம ஏரியாவில் ஆர்ஓ வந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம் மாட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம லெமன் வந்து ஒரு லெமன் பிழிஞ்சிக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா பிழிஞ்சிக்கலாம். மல்லித்தழை வச்சுக்கோங்க, அரிஞ்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மாங்காய் குழம்பு எல்லா காயும் இருக்குது. கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம், பொட்டேட்டோ, அதே மாதிரி கோபி எல்லாமே இருக்குது.